கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாக இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே 11/12/2025 வியாழக்கிழமை புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யோபின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். உம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். Your beginnings will seem humble, so prosperous will your future be. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆரம்பிக்கிறோம். எப்படி ஆரம்பிக்கிறோம்? ஒன்றுமில்லை, வெறுமை, தனிமை, நஷ்டப்பட்டு இழந்து போன நிலைமையில், உதவியற்ற நிலைமையில், திக்கற்ற நிலைமையில், இப்படித்தான் நம்முடைய ஆரம்பம் இருக்கிறது. ஆனால் அதே நேரம் நாம் யாரை வைத்து எப்படி துவக்குகிறோம் என்பது முக்கியமல்ல. யாரை வைத்து துவக்குகிறோம், யாரால் துவக்குகிறோம், அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம ஆண்டவரை வைத்து ஆரம்பிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவர் எல்லா வேலைகளிலும் ஆசீர்வதிக்கவும் கனப்படுத்தவும் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம், வாழ்த்துகிறோம். ஆண்டவர் நம்மையும் நம்முடைய வேலைகளையும் நம்முடைய தொழிலையும் ஆசீர்வதிப்பதற்கு நல்லவராக இருக்கிறார். நாங்கள் சினாடுடைய சினாட் பென்டிகாஸ்டல் சர்ச்சஸினுடைய செயலாளராய் நான் இருக்கிறேன். இப்போ Trichy மாவட்டத்தில் இருக்கிற போதகர்களுக்கு எங்களுடைய ஆனுவல் ஜெனரல் பாடி மீட்டிங் ஒரு தடவை இதனுடைய முன்னாள் பிரசிடெண்ட்டாக இருந்ததான அப்போஸ்தலர் டேவிட் பிரகாசம் ஐயா இட திருச்சபையில் நடைபெற்றிருந்தது. இப்படி மதிய உணவு நேரத்தில் ஒரு சகோதரர் எங்களுக்கு ஆகாரங்களை பரிமாறி மிகவும் சிரித்த முகத்தோடு எல்லாரிடத்திலும் வந்து விசாரித்து விசாரித்து ஆகாரம் தேவையா, நன்றாக இருக்கிறதா என்று அப்படி கேட்டுக்கொண்டே இருந்தார். யார் அவர் என்பது எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. கடைசியில் அவர் நிறைய ஒரு பெரிய ஒரு தொழில் முதலாளி, பிஸ்னஸ் செய்கிற மனிதர். எப்படி ஆரம்பித்தார், இன்றைக்கு எப்படி இருக்கிறார் என்பதை குறித்து எங்களுக்கு சுருக்கமாய் சாட்சியோடு கூட எல்லா இடத்திலும் பகிர்ந்து கொண்டார். அவருடைய பெயர் எனக்கு தெரியவில்லை. ஆனால் அந்த மனிதரை கர்த்தர் ஆசீர்வதித்த விதங்களை பார்க்கும் பொழுது நாங்கள் ஆச்சரியப்பட்டோம். பிரியமானவர்களே, உங்களையும் கர்த்தர் சம்பூர்ணப்படுத்துவார். ஜெபிப்போம். பிதாவே, உம்முடைய ஜனங்கள் யாரெல்லாம் கர்த்தரை நம்பி எதையெல்லாம் செய்கிறார்களோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து கனப்படுத்த பிதா குமாரன் பரிசுத்த